ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி rashtrabhasha புக்கோட ஒரு சின்ன review plus blue print question பேப்பர்னுடைய அந்த ப்ளூ print, அதில் என்னென்ன விஷயங்கள் வரும் ஃபர்ஸ்ட் பேப்பர் அண்ட் செகண்ட் பேப்பரில் அப்படின்றத பார்க்க போகிறோம். rashtrabhashaவை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஏதாவது ஒரு 2-3 லெசன்ஸ் மட்டும் மொத்தமாகவே டோட்டலாகவே சொல்கிறேன். அதில் ஏதாவது ஒரு 2-3 மட்டும் அப்லோட் பண்ணாமல் இருக்கும். மற்றபடி எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவையான எக்ஸாமுக்கு நீங்கள் என்னென்ன உங்களுக்கு தேவைப்படுதோ, என்னென்ன உங்களுக்கு டவுட் இருக்கோ எல்லா லெசனுமே வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. சரி, ஓகே, இப்போ பார்க்கலாம். விஷய சூச்சி, அதாவது ஃபர்ஸ்ட் பேப்பர் பெஹ்லா பத்ரு. பிராத்மிக்கில் தான் நம்மளுக்கு வந்து ஒரு பேப்பர் வரும் இல்லையா? மத்தியமாலேருந்து மத்தியமா rashtrabhasha இதெல்லாம் வந்து செகண்ட் பேப்பர் வரைக்கும் இருக்குது. First paper and second paper, ஓகேவா? இது வந்து எடுத்த உடனே நீங்கள் டைரெக்டாக போயம் படித்து அப்படியே அடுத்தடுத்து படிக்கிறது போகிறது இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றது த்ரூ அவுட் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இன்னும் வந்து சுலபமாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பாக் 1 பத்ய பெஹ்லா பத்ரில் ஃபஸ்ட் பேப்பரில் ஃபஸ்ட்டு பாக் 1ல் போயம், அடுத்து பாக் 2 கத்ய, ஓகேவா? அடுத்து ஏகாங்கி பாக் 3 ஏகாங்கி. இதில் போயமில் வந்து 11 இருக்குது, அப்புறம் கத்தியில் வந்து 10 இருக்குது, ஏகாங்கியில் 5 இருக்குது. நான் வேணால் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா? எந்த மாதிரி படித்தா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக படிக்கலாம், எக்ஸாமுக்கு எல்லாமே படிக்காமல் எப்படி வந்து ஈஸியாக படிக்கலாம் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிறது பெஸ்ட்டு. எல்லாமே படித்து புரிஞ்சு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொரு வார்த்தைக்கான மீனிங் என்ன, அர்த்தம் என்ன, அந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷன் எப்படி, அதனுடைய மீனிங் எல்லாம் என்ன. ஏன்னா எல்லா லெசன்லேயுமே வந்து நம்ம புது புது வார்த்தைகளை கற்றுக்குவோம் இல்லையா? ஸோ அதனால் எல்லா லெசனையுமே படிச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து நான் வேணால் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? இப்போ ஃபஸ்ட் பேப்பர் முடிஞ்சு செகண்ட் பேப்பரில் தூஸ்ரா பத்ரு கொஷின் பேப்பர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வந்து நான் ஜஸ்ட் அந்த விஷய சூச்சி என்னென்ன லெசன்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக, ஓகேவா? ஒரு சிலர் வந்து இன்னும் புக்கு வாங்கினீங்களா என்னன்னு தெரியல, இன்னும் ஒரு சிலர் படிக்க ஆரம்பிச்சிங்களா என்னன்றது தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கிறது பெஸ்ட், ஓகேவா? ஏன்னா எக்ஸாம் முடிஞ்சு மேக்ஸிமம் 2 வீக்ஸ் கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செய்து இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. லாஸ்ட் 1 மந்த் இருக்கும்போது உட்காந்து ஹரிபரியாக படிக்காதீங்க. அப்போ நம்ம அவசர அவசரமாக படிக்கும்போது எதையுமே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஒன்லி மக்கப் மட்டும்தான் பண்ண முடியும், ஓகேவா? தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படின்னா இப்போ இருந்தே புரிஞ்சு படிங்க.
ஓகே, செகண்ட் பேப்பரில் பாக் 4 கஹானி இருக்குது. அதில் வந்து ஒரு 6 லெசன் இருக்குது. அப்புறம் பாக் 5 அதில் ஜீவனின்னு இருக்குது. இந்த ஏகாங்கி கஹானி இதெல்லாம் வந்து ஸ்டோரிஸ் மாதிரி தான் இல்லையா? ஜீவனி அப்படின்றது நம்ம இதில் புதுசாக பார்க்குறோம் இல்லையா? ஜீவனி அப்படின்றது இப்போது இதில் வந்து இதிலே சொல்கிறேன், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னா அவர்களை பற்றின அந்த ஒரு பயோகிராஃபி மாதிரி, அவர்களுடைய வாழ்க்கை விஷயங்கள், அவர்களை பற்றின விஷயங்கள், இதுதான் வந்து ஜீவனி, வாழ்க்கை வரலாறு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஓகேவா? அடுத்து நிபந்த். நிபந்தில் வந்து 8 இருக்குது. நிபந்த் அப்படின்னா என்னென்னா கட்டுரை நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து நிபந்த். அடுத்து பாக் 7ல் ரச்சனா கிராமர் இருக்குது. அதே மாதிரி அடுத்து பாக் 8ல் வந்து அனுவாத் அபியாஸ், அதாவது நம்ம டிரான்ஸ்லேஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் இல்லையா? Hindi to Tamil, Tamil to Hindi, அதுதான். ஓகே, இப்போ நம்ம கொஷின் பேப்பரில் என்னென்ன வரும் அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் வந்து ப்ளூ பிரிண்ட்டுன்ற மாதிரி, அதாவது என்னென்ன விஷயங்கள் வரும் எக்ஸாமுக்கு ஃபர்ஸ்ட் பேப்பர் அண்ட் செகண்ட் பேப்பரில் அப்படின்றது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு, மற்றபடி நான் எடுக்கிற லெசன்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணுங்கள். அதுதான் எனக்கு வந்து ஒரு பெரிய பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். அண்ட் then உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்றது உங்ககிட்ட இருந்து வர ஒரு லைக், கமெண்ட் இதன் மூலியமாக தான் எனக்கும் தெரிய வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இதன் மூலியமாக தான் எனக்கும் வந்து நான் எடுக்கிற விதம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்றது எனக்கு வந்து தெரிய வரும். ஓகேவா? ஓகே, இப்போ பார்க்கலாம். நமூனேக்கே பிரஷன் பத்திரம், அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கான ஒரு கொஷின் பேப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து புக்லேயே வந்து லாஸ்ட் பேஜில் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு இதை பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு க்ளூ கிடைக்கும், என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி எப்படி எக்ஸாமுக்கு வரும் அப்படின்றது. ஓகேவா? ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி அபியாஸ் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் இந்த கொஷின் பேப்பரை பார்த்துட்டு பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். நம்மளால் வந்து ஓகே நம்ம என்ன படிக்க போகிறோம், என்ன எழுத போகிறோம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, कवि और कविता का नाम बताए हुए किन्हीं दो पद्यांशों का भावार्थ हिंदी में लिखिए। இது வந்து இஆர்சி தான் இல்லையா? நம்ம ஆல்ரெடி நம்ம எழுதின மாதிரி தான் மத்திய மாலை நம்ம எழுதியிருப்போம் இல்லையா? அதாவது போயம்லேருந்து கொஷின் ஆன்சர்ஸ் மாதிரி ஒரு 4-5 லைன் மாதிரி வரும். அது வந்து அதிலிருந்து நமக்கு அதை யார் எழுதுனாங்க, எந்த போயம்லேருந்து வந்தது அப்படின்றது மாதிரி. ஓகேவா? இந்த மாதிரி ஒவ்வொரு போயமுக்கும் பின்னாடி வந்து அபியாஸ் கொடுத்துருப்பாங்க. கவி பரிச்சய, கவிஞரை பற்றியும், அடுத்து பாவ் அதனுடைய விளக்கம். இது வந்து நம்ம மத்தியமால படித்த மாதிரி தான். ஓகேவா? அடுத்து செகண்ட் ஒன், கவி கா நாம் பத்தாயே ஹுயே கிசி ஏ கவிதா கா சாராஞ்ச் லிக்கியே. இது வந்து போயமினுடைய சாராஞ்ச். இதில் வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க, 4 கொடுத்து ஏதாவது ஒன்று தான் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிச்சுக்கலாம். அதான் நான் சொல்கிற மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? எந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கலாம், கொஞ்சம் சுலபமாக படிக்கிறது எக்ஸாமுக்கு அப்படின்னு.
அடுத்து கின்ஹி தோ தோஹூ கா கண்டஸ்த் ரூப் ஜோ கா தியோ லிக்கியே. இதில் வந்து கீழே கொடுத்துருக்கிற தோஹா கண்டஸ்த் மனப்பாட பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதில் வந்து ஏதாவது 2 எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து ஒருத்தர் டவுட் கேட்டிருந்தாங்க, என்னென்னா இந்த மாதிரி கண்டஸ்த் தோஹே அப்படின்றது வருதுல, இந்த மாதிரி விருந்து கே தோஹே இருக்குது, அப்புறம் ரஹீம் கே தோஹே இருக்குது, கபீர் கே தோஹேன்னு இருக்குது, இது எல்லாமே வருமா, தோஹேன்னு இருக்கிற எல்லாமே நமக்கு வருமா அப்படின்னு கேட்டாங்க. பட் அது கிடையாது. இங்கே வந்து உங்களுக்கு கண்டஸ்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஒவ்வொரு போயம்லையும் கண்டஸ்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறது தான் உங்களுக்கு மனப்பாட பகுதி. ஓகேவா? இங்கே பார்த்தீங்களா, இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, கண்டஸ்ட் கண்டஸ்ட்ன்னு, அதுதான் வந்து உங்களுக்கு மனப்பாட பகுதி. ஒன்லி கண்டஸ்ட் மட்டும்தான் வரும். இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அது மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும். ரஹீம் கே தோஹே ஆகட்டும், கபீர் கே தோஹே, ரெண்டுலேயுமே இந்த ஃபஸ்ட்டு 3, இதுலேயும் இந்த ஃபஸ்ட்டு 3. ஓகேவா? மற்றபடி உங்களுக்கு வியாக்கியான்னு இருக்கிறதெல்லாம் வந்து கண்டஸ்ட் கிடையாது. ஒருத்தவங்க டவுட் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, next fourth Roman letter வந்து கின்ஹி தீன் கா பாவார்த் ஹிந்தி மே லிக்கியே. உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம், இந்த பாவார்த் இந்த பாவார்த் என்ன அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஒன்ல இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு 7 போயம் இருக்கு இல்லையா, அந்த பிக்ஷூக்னு இருக்கு இல்லையா, அது வரைக்கும் இருக்கக்கூடியதில் ஃபஸ்ட்டு தனியாகவே நிம்னலிக்கித் பத்யான்ஷ் கா பாவ் ஸ்பஷ்ட் கீஜியே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு போயமுக்கு பின்னாடி அபியாஸில் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஃபோர்த் ரோமன் லெட்டரில் வரக்கூடியது என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த கபீர் கே தோஹே, ரஹீம் கே தோஹேன்னு இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து இந்த ஃபோர்த்து ஃபிஃப்த்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கண்டஸ்துக்கு கீழே வர இந்த வியாக்கியான்னு, அதில் உடைய அந்த பாவார்த் அதுக்கும் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. அதுவும் வந்து இந்த அபியாஸ்லேயே வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது வந்து 8th 9th and 10th விருந்து கே தோஹே, இந்த 3ல் இருந்தும் ஓகேவா, இது எல்லாமே வந்து இருக்கு இல்லையா, இந்த 3ல இருந்து வரக்கூடிய அந்த பாவார்த் இது. ஓகேவா? அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கொஷின் பேப்பரை பார்த்து என்னென்ன வரும்ன்றது தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றத நான் சொன்னேன். இது வந்து இதனுடைய பாவார்த்து. இது வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 6 கொடுத்து ஏதாவது ஒரு 3 எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து கின்ஹி பாஞ்சுக்கு அர்த்து ஹிந்தி மே லிக்கியே. இப்போ போயம் போர்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு. அடுத்து இப்போது இதிலிருந்து கத்திய பார்ட்லேருந்து வருது. ஓகேவா? கத்தியில இருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் ஹிந்திலே கொடுத்துருக்காங்க. அதனுடைய அர்த்தம் அதுவும் வந்து நம்ம ஹிந்தியிலே தான் எழுதணும். மத்தியமாலேருந்து நமக்கு இது கண்டினியூ தான் இல்லையா? இப்போ இதில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 10 கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஏதாவது ஒரு 5. அடுத்து கின்ஹி பாஞ்சுகா வாக்கியோமே பிரயோக் கீஜியே. நம்ம வாக்கியத்தில் உபயோகப்படுத்தி எழுதுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நாம் இந்த மாதிரி வாக்கியத்தில் பிரயோகப்படுத்தி எழுதணும். அதுவும் வந்து 10 கொடுத்து 5 கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் சுலபமாக மார்க் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஏன்னா 5 தான் கேட்டிருக்காங்க, 10 மார்க்கு, ஒவ்வொன்றுக்கும் 2 மார்க். ஓகேவா? அடுத்து செவன்த் ஒன், நிம்ன கத்யாंश को ध्यान से पढ़कर नीचे दिए प्रश्नों के उत्तर लिखिए. இதுவும் வந்து நம்ம அதில் பார்த்த மாதிரி தான், மத்தியமாலை எப்படியோ அதே மாதிரி தான். ஒரு லெசன்ஸ்லேருந்து ஒரு 4-5 லைன் இந்த மாதிரி கொடுத்துட்டு அதுலேருந்து கொஷின் ஆன்சர்ஸ் கேட்பாங்க. இதுவும் வந்து சுலபமாக நம்ம மார்க்கு ஸ்கோர் பண்ணலாம், 5 மார்க்ஸ். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய கொஷின் தான் வந்து கேட்க போகிறாங்க. எல்லா லெசனுக்கான எல்லா போயம் அண்ட் கஹானி ஜீவனி எல்லாமே வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே நம்ம rashtrabhashaல வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் வந்துட்டு நீங்கள் பிளேலிஸ்ட்டு rashtrabhashaன்னு பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? அடுத்த எயித் ஒன், கின்ஹி தோ பிரஷ்னோं के उत्तर एक या दो वाक्यों में लिखिए. இது வந்து 6 கொடுத்து 2 தான் கேட்குறாங்க இல்லையா? ஸோ நம்மளுக்கு இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது 6ல் ஏதாவது 2 அப்படிங்கும்போது நம்ம சுலபமாக வந்து நல்லா தெரிஞ்ச கொஷின்ஸை அட்டன் பண்ணலாம். அப்போது இதில் இது எதுலேருந்து வருது? இதுவும் வந்து லெசன்ஸ்லேருந்து தான் வருது. ஓகேவா? இதுவும் வந்து பின்னாடி அபியாஸ் பகுதியில் இருக்குது. அடுத்து கிசி ஏக் பாட்டுக்கா சாராஞ்ச் லிக்கியே. இதுவும் வந்து லெசனினுடைய கத்திய பாட்டில் இருக்கக்கூடிய சாராஞ்ச் தான். இது வந்து 3 கொடுத்து ஏதாவது 1 கேட்குறாங்க. இதுவும் வந்து 10 மார்க். ஓகேவா? ஃபஸ்ட்லேருந்து அந்த 4th Roman letter வரைக்கும் போயம் பார்ட்டு, அப்புறம் 5th 9th வரைக்கும் கத்திய. இப்போ அடுத்தது வந்து எது வருது அப்படின்னா ஏகாங்கி. ஏகாங்கியிலேருந்து நம்ம ஏகாங்கி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம், 5 இருக்கா? 5ஆ? 5 இருக்குது ஏகாங்கி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதிலிருந்து தான் வருது இல்லையா? கிசி ஏக் ஏகாங்கி கா சாராஞ்ச் லிக்கியே. இதே மாதிரி 3 கொடுத்து அதுலேருந்து ஏதாவது 1 கேட்குறாங்க. இதுவும் வந்து ஏகாங்கிக்கு பின்னாடியே வந்து சாராஞ்சும் இருக்குது. பகுகி விதா ஏகாங்கி கா சாராஞ்ச் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஏகாங்கி எல்லா லெசனுக்குமே வந்து சாராஞ்ச் இந்த மாதிரி நாம் வரும் எக்ஸாமுக்கு. ஓகேவா? அடுத்த கிசி தோ பாத்ருக்கா பரிச்சய தீஜே. இது வந்து கேரக்டர்ஸ் சொல்லுவோம் இல்லையா? ஏதாவது 2 பேர் அவங்களுடைய கேரக்டர்ஸ் பற்றி சொல்லுங்கள். எதுலேருந்து? ஏகாங்கியில் இருக்கக்கூடிய அந்த பாத்ருக்கா பரிச்சயம். அது எவ்வளோ வருது? 5லேருந்து ஏதாவது 2 கேட்குறாங்க. ஒவ்வொன்றுக்கும் 5 5 மார்க்கு. ஸோ அதுவும் 10 மார்க் வருது. அதுவும் வந்து இந்த மாதிரி ஏகாங்கி பின்னாடி ஒவ்வொரு லெசன்லையும் 2 2 இருக்குது. நெக்ஸ்ட்டு கின்ஹி தோ பிரஷ்னோं के उत्तर एक या दो வாக்கியோ மே லிக்கியே. நம்ம எப்படி இதில் பார்த்தோம் கத்தியில, அதே மாதிரி தான் இதுலேயும் 5 கொடுத்து 2 கேட்குறாங்க, 5 மார்க்கு.
அதுவும் வந்து இந்த மாதிரி நிம்னலிக்கித் பிரஷ்னோं கே உத்தர்னு போட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு லெசனையும் 4 கொஷின் 5 கொஷின்ஸ் அப்படின்றது வரும். நான் இது வந்து ஒரு லெசன் வந்து எக்ஸாம்பிளுக்காக காட்டுறேன். மற்றபடி எல்லா லெசன்லேயுமே இதே மாதிரி அபியாஸ் வந்து சாராஞ்சு, பிரஷ்னோं கே உத்தர், பாத்ரோं கா பரிச்சய, அப்புறம் வந்து சப்ரசங்க வாக்கிய எல்லாமே இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சந்தர்ப்ப சகித் கின்ஹி தோ கா பாவ் சம்ஜாயியே. இதுவும் வந்து இங்கே இருக்கு இல்லையா? சப்ரசங்கு வியாக்கியா கீஜியே ERC தான். அதாவது அது எந்த இடத்துல சொல்லப்பட்டது, அதனுடைய விளக்கம் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்றது. இதுவும் வந்து ஒவ்வொரு ஏகாங்கிலையும் 3 4 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து நமக்கு 5 கொடுத்து ஏதாவது 2 கேட்குறாங்க. ஸோ இதோட ஃபஸ்ட் பேப்பர் வந்து முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் பேப்பர் rashtrabhasha 2. இது செகண்ட் கொஷின் பேப்பர் வந்து எப்படி வரும் அப்படின்றது. இப்போது செகண்ட் பேப்பரில் ஃபஸ்ட் ஒன் கிசி ஏ கஹானி கா சாராஞ்ச் லிக்கியே. இது வந்து கஹானி. கஹானி வந்து I think 5 இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து 3 கொடுத்து ஏதாவது 1 கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து 10 மார்க். அடுத்து கிசி ஏக் மகா வியக்தி கி ஜீவனி கா சாராஞ்ச். நம்ம ஜீவனின்னு பார்த்தோம் இல்லையா? ஜீவனி அது வந்து 7 இருக்குது. ஸோ பாக் 5 அதிலிருந்து 4 கொடுத்து 1 கேட்குறாங்க. இதுக்கும் வந்து 10 மார்க்ஸ். நெக்ஸ்ட்டு கிசி ஏக் விஷய பர் நிபந்த் லிக்கியே. இதுவும் வந்து நம்ம கட்டுரை நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். இதுக்கு வந்து அதுவும் 4 கொடுத்து 1 கேட்குறாங்க, 10 மார்க்ஸு. இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 8 இருக்குது. பாக் 6 நிபந்துன்னு 8 இருக்குது. அதில் வந்து 4 கொடுத்து 1 கேட்குறாங்க, அது வந்து 10 மார்க்ஸ். நெக்ஸ்ட்டு கின்ஹி தீன் கா பின்ன பின்ன அர்த்தோமே வாக்கியோமே பிரயோக் கீஜியே. இதெல்லாம் வந்து கிராமர் ரிலேட்டடானது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு பாக் 7 ரச்சனா அப்படின்னு சொல்லி தனித்தனியாக இந்த ஒவ்வொரு விஷயங்களும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது ரோமன் லெட்டர் 4லேருந்து அடுத்து சமானார்த்தி சப்து, அதுவும் வந்து உங்களுக்கு 6 கொடுத்து 6 கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பின்ன பின்ன அர்த்தோமே வாக்கியோமே பிரயோக் கீஜியே, அதுவும் வந்து 6லேருந்து ஏதாவது 3 கேட்குறாங்க. அடுத்து வச்சன் பதிலியே, அப்புறம் லிங்கு பதிலியே, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்ததா இல்லையா? இந்த பின்ன பின்ன அர்த்தம் அப்படின்றது ஒரு வார்த்தைக்கு 2 அர்த்தங்கள் இருக்கும், அந்த மாதிரி அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளோட எழுதணும். அப்புறம் சமானார்த்தி சப்து அப்படின்னா ஒரு வார்த்தைக்கு அந்த இணையான அந்த வார்த்தையினுடைய விளக்கம். அப்புறம் வச்சன், அப்புறம் லிங்கு, அதாவது ஆண்பால் பெண்பால், அப்புறம் சிங்குலர் ப்ளூரல், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் தான் இங்கே இது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
அடுத்து கின்ஹி தீன் வாக்கியோं கா வாச்சிய பதலியே, அப்புறம் சூச்சனா கே அனுசார் பதலியே, அதாவது எந்த விஷயத்தை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாமே வந்து நம்ம லெசன் எடுக்கும்போதே எல்லாமே பார்த்துருக்கோம். ஓகேவா? நான் ஜஸ்ட்டு எது எது வரும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஏன்னா நான் திரும்ப திரும்ப ஒவ்வொன்றுக்கும் நம்ம விளக்கம் கொடுத்துட்டு இருந்தோம்னா வீடியோ தான் லென்த்தாக போயிட்டுருக்கும். எல்லாமே வந்து இது வந்து கிராமர் பார்ட் அப்படின்னு சொல்லி rashtrabhasha கிராமர் அப்படின்னு சொல்லி அந்த பிளேலிஸ்ட்டில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அடுத்து கின்ஹி தோ லோகோக்தி கஹாவத்தே கோ சம்ஜாயி, அதாவது இது வந்து பழமொழி, பழமொழி அதனுடைய விளக்கம் அது என்ன அப்படின்றது இந்த பார்ட்டில் வரும். இது வந்து 5 கொடுத்து 2 கேட்குறாங்க. இதுக்கு வந்து 10 மார்க்ஸ். இந்த இடம் இதெல்லாமே வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். அண்ட் then வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாமே படிச்சுக்கோங்க. நான் வந்து இதுலேயே காட்டுறேனே இருங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் தான் கிராமர் போர்ஷன்ஸ். அதாவது புக்கில் வந்து பேஜ் நம்பர் 215லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே தான் வந்து கிராமர் போர்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எக்ஸாமுக்காக மட்டும் இல்லாமல் நம்ம ஹிந்திக்கு வந்து இது எல்லாமே முக்கியமான விஷயங்கள். இது எல்லாமே நீங்கள் படித்து வச்சுக்கிறது கண்டிப்பாக அவசியம். ஓகேவா? எக்ஸாமுக்காகன்னு இல்லாமல் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், புரிந்து படிக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக கண்டிப்பாக படிங்க. இது மட்டும் இல்லை, எல்லாமே தான் இருந்தால் ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து பிராந்திய பாஷாமே அனுவாதி கீஜியே. அடுத்து வந்து ஹிந்தியில் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதணும். நமக்கு வந்து எப்பவும் ஒரு பேராக கொடுத்து அதை வந்து ஹிந்தியில் மாற்ற சொல்லுவாங்க. சாரி, இதில் வந்து இதுக்கு வந்து 5 மார்க். அதோட இந்த மாதிரி ஒவ்வொரு லைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த லைனும் அதே மாதிரி நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதணும். அதுக்கு ஒரு 5 மார்க்கு. ஸோ இதெல்லாம் நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ண வேண்டிய இடங்கள் இல்லையா? சொல்லப்போனால் நம்ம ஈஸியாக 60, 50, 60 அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்து ஹிந்தியுமே அனுவாதி கீஜியே, தமிழில் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதணும். ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம ராஷ்ட்ரபாஷாவினுடைய first paper and second paper. And then வந்து புக் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது புக்கில் அப்படின்றதெல்லாம். ஓகே, நான் எடுத்த இந்த அதாவது அப்லோட் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராஷ்ட்ரபாஷாவில் வந்து இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நம்ம பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது. மிச்சம் இருக்கக்கூடிய 1-2 விஷயங்களும் நான் கண்டிப்பாக சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். மற்றபடி உங்களுக்கு எக்ஸாமுக்கு நீங்கள் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கு எல்லா லெசனுமே வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நல்லா படிங்க. அண்ட் then நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.